குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் நீத்தார் பெருமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் இருபத்தி மூன்று படிக்கலாம் வாங்க. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறக்கின்று உலகு. குறளுடைய பொருளை பார்க்கலாம். இருமை அப்படிங்கிறது வந்து நன்மை தீமை இந்த இரண்டையும் தான் இருமை அப்படின்னு சொல்கிறோம். நன்மை எது தீமை எது என்று நன்கு ஆராய்ந்து அந்த நன்மையை மட்டும் நம்ம வாழ்க்கையில் மேற்கொள்பவர்களே இந்த உலகத்தில் பெருமைக்குரியவர்கள் என திருவள்ளுவர் இந்த திருக்குறளில் சொல்கிறாரு. மீண்டும் என் கூட திருக்குறளை சொல்லுங்க. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறக்கின்று உலகு.